Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி என்ன விடுகதைனா, இணையாத இருவர் பயணத்துக்கு ஏற்றவர்கள், அவர்கள் யார்? கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, சொல்லுங்கள். இணையாத இருவர் பயணத்துக்கு ஏற்றவர்கள், அவர்கள் யார்? அது வந்து ரயில்வே ட்ராக், வை ரயில் தண்டவாளம். நெக்ஸ்ட்டு ரிடில் என்னதுன்னா, தாவி போகிற தம்பிக்கு முதுகிலே மூன்று சூடு, அவன் யார்? தாவி போகிற தம்பிக்கு முதுகிலே மூன்று சூடு, அவன் யார்? இது வந்து ராமருக்கு சம்மந்தப்பட்டது. இது ஒரு சின்ன விலங்கு. அது என்னதுன்னா அணில் தான் அதுக்கு ஆன்சர். இந்த விடுகதை, சாம்பார் மணப்பதேன் நோயாளி இறப்பதேன், அது என்ன? இந்த விடுகதைக்கு நீங்களே ஆன்சர் சொல்லுங்கள், சந்தேகமாக இருக்குது. சாம்பார் மணப்பதேன்னா அதுக்கு பெருங்காயம் வாசனை, நோயாளி இறப்பதேன் இருக்கு, அது என்னவாக இருக்கும்? ஒருவேளை கேஸ் ட்ரபுளாக இருக்குமா? அதுக்கு இது மருந்து தானே.
அடுத்த விடுகதை, கண்ணுக்கு கண்ணானவன் கண்ணுக்குள் ஒண்ணானவன், அவன் யார்? கண்ணுக்கு கண்ணானவன் கண்ண கண்ணுக்குள் ஒண்ணானவன், அவன் யார்? டைம் போயிட்டுருக்கு, யோசிச்சு பாருங்கள். இது கண்ணு சம்மந்தப்பட்டது தான் இருக்கும். அது என்னதுன்னா இது கண் கண்ணாடி, ஸ்பெக்டக்கல்ஸ். நெக்ஸ்ட்டு ரிடில் என்னதுன்னா, அங்கம்மா தங்கம்மாவுக்கெல்லாம் அங்கங்கே வீடு, முத்தம்மாளுக்கு மட்டும் முதுகிலே வீடு, அது என்ன? அங்கம்மா தங்கம்மாவுக்கெல்லாம் அங்கங்கே வீடு, முத்தம்மாளுக்கு மட்டும் முதுகிலே வீடு, அது என்னதுன்னா நத்தை. அடுத்த விடுகதை, இரண்டு அறைக்கு ஒரு பூட்டு, அது என்ன? இரண்டு அறைக்கு ஒரு பூட்டு, அது என்ன? அது என்னதுன்னா வேர்க்கடலை. வேர்க்கடலை சொல்லலாம், அப்புறம் நிலக்கடலை சொல்லலாம். அது வந்து ரெண்டு ரெண்டு ஓடு இருக்கும், அது நடுவில் அதோட சீடு இருக்கும். இரண்டு அறைக்கு ஒரு பூட்டு, அது என்னன்னா நிலக்கடலை. அடுத்த விடுகதை, கொட்டுவோர் கொட்டினால் கத்துவார் கதறுவார், அவர் யார்? கொட்டுவோர் கொட்டினால் கத்துவார் கதறுவார், அவர் யார்? இதுக்கு ஹிண்ட்டு சொல்லட்டுமா? ஹிண்ட் என்னதுன்னா, இது நிறைய பில்டிங் மேலெல்லாம் ஒளிஞ்சிட்டு தான் இருக்கும் அதோட கூடு. பில்டிங்கு மரத்து மேலெல்லாம் இருக்கும். இது வந்து தேன். அடுத்த விடுகதை என்னதுன்னா, தலைக்கு கவசம் உயிருக்கு உத்தரவாதம், அது என்ன? இது மோஸ்ட்லி இம்பார்ட்டண்ட் எல்லாருக்குமே. இது இல்லைன்னா டிராஃபிக்கில் நிறையா லைசன்ஸ்லாம் பிடிச்சி வச்சுப்பாங்க. தலைக்கு கவசம் உயிருக்கு உத்தரவாதம், அது என்ன? அது என்னதுன்னா ஹெல்மெட். ஹெல்மெட்டு தான் இதுக்கு கரெக்ட் ஆன்சர். அடுத்த விடுகதை, ஒற்றை காதன் ஓடி ஓடி வேலி அடைப்பான், அவன் யார்? ஒற்றை காதன் ஓடி ஓடி வேலி அடைப்பான், அவன் யார்? இதுக்கு ஆன்சர் வந்து என்னதுன்னா நீடில் தான் இதுக்கு ஆன்சர். ஊசி. ஒற்றை காதன் ஓடி ஓடி வேலி அடைப்பான், அவன் யாருன்னா ஊசி. அடுத்த விடுகதை, பாத்திரம் ஒன்று பானகம் ரெண்டு, அது என்ன? பாத்திரம் ஒன்று பானகம் ரெண்டு, அது என்ன? இதுக்கு வந்து ஆன்சர் என்ன தெரியுமா? பாத்திரம் ஒன்றுனாக்கா எக்கு, முட்டை. பானகம் ரெண்டு, பானகம் ரெண்டுன்னா வெள்ளைக்கரு மஞ்சள் கரு ரெண்டு. ஸோ இதுக்கு முட்டை.